Hi everyone. So இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, தமிழ்நாடு இன்ஜினியரிங் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை பற்றி தான் பேச போகிறோம். நூற்றி ஐம்பது கட் ஆஃப் வச்சிருக்கவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா பயக்கிற ஒரே விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, எனக்கு கம்ப்யூட்டர் சயின்ஸ் கிடைக்காதா, நல்ல காலேஜில் கிடைக்காதா அப்படிங்கறனாலேயே எனக்கு சீட்டு இழந்துருவாங்கன்னு தோணுது. ஐடியாஸ் வந்து புவராக இருக்கும்போது சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணும்போது நமக்கு மனசு இருக்காது. ஐயோ இந்த காலேஜில் கம்ப்யூட்டர் சயின்ஸ் கிடைக்காதோ அதுதான் வைப்பான். ஐயோ இந்த காலேஜில் வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் மட்டும் தான் நம்புறேன் அதுதான் வைப்பான். புரிஞ்சுதா நான் உங்களுக்கு சொல்றது? ஹை ப்ரையாரிட்டி இருக்க காலேஜில் கம்ப்யூட்டர் சயின்ஸ் மட்டும் நம்பி வச்சீங்கன்னா எப்படி சீட் கிடைக்கும்? அதுவும் ஒன் ஃபிஃப்டி பிலோ கட் ஆஃபுக்கு கம்ப்யூட்டர் சயின்ஸ்ல நல்ல கல்லூரியில் கிடைக்குமா சீட்டு? இது வந்து நிறைய பேருக்கு இந்த டவுட் இருக்குது. ஸோ ஏன்னா ஒன் தேர்ட்டி இருந்தாலும் சரி, ஒன் டுவெண்ட்டி இருந்தாலும் சரி, hundred seventy seven point five இருந்தாலும் அவன் கேட்குற ஒரே group computer science centric courses or cyber security, I O T, A I M L, A I D S இதுதான் கேட்குறான். ஸோ அதுல வந்து நல்ல கல்லூரியில் படிச்சாதானே ஒரு பெனிஃபிட்டு. ஸோ இந்த கட் ஆஃபுக்கு எங்க நல்ல கல்லூரி கிடைக்குமான்னு கேட்டா கண்டிப்பா கிடைக்காது. இதுதான் உண்மை. ஏன்னா ஹை ப்ரையாரிட்டி இருக்க காலேஜில் உங்களுக்கு முன்னாடி நூத்தம்பதுக்கு முன்னாடி நூத்தம்பது கட் ஆஃப் முன்னாடியே கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா அப்ராக்சிமேட்டா வந்து பாத்தீங்கன்னா ஒரு லட்சம் பேர் இருப்பான். ஒரு லட்சம் இல்லைன்னா மினிமம் நைன்டி தௌசண்ட் பேர் இருப்பான். நைன்டி தௌசண்ட் ஏன்னா ஃபர்ஸ்ட் ரவுண்ட்லேயே டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் மெம்பர்ஸ்னா நடுவில் அந்த ஒன் செவன்டி ஃபைவ்ல இருந்து ஒன் ஃபிஃப்டி வரைக்கும் நீங்க பாத்துக்கோங்களேன், ஒரு அறுபதாயிரம் பேராவது இருப்பான். அப்போ ஒரு எண்பத்தஞ்சாயிரம் பேர் தொண்ணூறு பேர் தொண்ணூறாயிரம் பேர் இருக்கான். அவன் எல்லாம் முடிஞ்சுதான் உங்க சீட்டே வரும். அப்போ கம்ப்யூட்டர் சயின்ஸ்ல சீட் கிடைக்குமான்னு கேட்டா கிடைக்கும், ஏதோ ஒரு கல்லூரியில கிடைக்கும். அதுக்கு நீங்க பேசாம கோர் பிரான்ச்சை நான் சர்க்கியூட் பிரான்ச்சஸ் எடுத்துட்டு போலாம்ல. நான் வந்து உங்களை கம்ப்யூட்டர் சயின்ஸ் எடுக்க வேணாம்னு சொல்லல, கம்ப்யூட்டர் சயின்ஸ் கோர்ஸ் எடுக்கலாம். எப்படின்னா சாய்ஸ் ஃபில்லிங் பண்றது மூலியமா கிடைச்சா லக்கு, இல்ல அப்படின்னா கீழே இருக்கல நம்ம கோர் பிரான்ச்சஸ் ஏதாவது நல்லபடியா வச்சு நல்ல காலேஜ்ல புடிச்சுக்கலாம். பட் நல்ல கல்லூரியில படிக்கிறது தான் இங்க ரொம்ப முக்கியம். இது பாத்துக்கோங்க. சாய்ஸ் ஃபில்லிங் புக்கிங்க்கு கண்டிப்பா நம்ம நம்பர் கால் பண்ணுங்க. And choice filling booking and admission enquiry எல்லாமே இந்த நம்பர் கால் பண்ணுங்க. சப்போஸ் நான் எடுக்கலனாலும் வாட்ஸ்அப் பண்ணுங்க. ஓகேவா? ஓகே. கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி எபோவா இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒன்னே ஒன்று தான் சொல்லணும். நீங்களும் சாய்ஸ் ஃபில்லிங் பாத்தீங்கன்னா ரவுண்ட் ஒன்னா ரவுண்ட் டூ ஒன் பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி சாய்ஸ் ஃபில்லிங் எப்படி பண்ணணும்னு நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன், அதை கவனிச்சுக்கோங்க. ரவுண்ட் ஒன்ல வரவங்க சிஎஸ்சி எது வேணாலும் நம்ம சராசரியா எது வேணாலும் எடுத்தாலும் கிடைச்சிரும். ரவுண்ட் டூல வரவங்க தான் இந்த ஒன் ஃபிஃப்டில இருந்து ஒன் செவன்டி ஃபைவ்க்குள்ள வருவாங்க. ஆக்சுவலா ஒன் ஃபார்ட்டி ஃபோர்ல இருந்து ஆரம்பிக்கும். நான் ஒன் ஃபிஃப்டில இருந்து ஒன் செவன்டி ஃபைவ்க்கு என்ன பண்ணணும்னு சொல்றேன், அவ்வளவுதான். ஒன்றும் இல்லைங்க. நீங்க வந்து சாய்ஸஸ் வந்து மினிமம் ஒரு ஃபிஃப்டி டு சிக்ஸ்டி, ஒரு அட்லீஸ்ட் ஒரு ஃபார்ட்டி சாய்ஸஸ் அதுக்கு மேலேயாவது கொடுங்க. கம்ப்யூட்டர் சயின்ஸை நம்பி எடுக்கிறீங்க அப்படின்னா கம்ப்யூட்டர் சயின்ஸ் பிளஸ் ஒரு சர்க்யூட் பிரான்ச்சஸும் வைங்க சாய்ஸஸ்ல, அப்போதான் கொஞ்சம் நல்லா இருக்கும். நான் நான் சொல்றது நூற்றம்பது நூத்தி எழுபத்தஞ்சு உங்களுக்கு நல்ல கல்லூரி பெஸ்ட் கல்லூரியே கிடைக்கும். இந்த நூத்தி ஐம்பதுல இருந்து இருநூறு வரைக்கும் எந்த பயப்படவும் தேவையில்லை. உங்களுக்கு சாய்ஸ் ஃபில்லிங் தரமா பண்ணீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு நல்ல கல்லூரி கிடைக்கும், சூப்பரான கல்லூரி கிடைக்கும், உங்களுக்கு சீட்டு உண்டு. நூத்தம்பது கீழே வரவங்க ஒரே ஒரு பிளான் என்னன்னா எம்பிசி, பிசி, ஓசி, பிசிஎம்க்கு mechanical, civil, triple E, mechatronics, chemical, I C E, E I E, E C E. நான் இசிஇ கூட நீங்க ப்ரிஃபர் பண்ணலாம். இசிஇ வந்து ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸா வச்சுக்கலாம். சார் கம்ப்யூட்டர் சயின்ஸே நாங்கள் எடுக்கக்கூடாதா? கம்ப்யூட்டர் சயின்ஸ்ல என்னெல்லாம் இருக்கு? C S C, I T, I O T, A M L, A I D S, cyber security, C S B S, இந்த மாதிரி பல கோர்ஸுகள் இருக்கு. இது எல்லாமே வைங்க. ஒரே காலேஜ்ல அஞ்சு சாய்ஸுமே வைங்க. வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் mechanical, triple E, E C circuit branches எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் மெக்கட்ரானிக்ஸ், மெக்கானிக்கல், சிவில்னு வைங்க. அப்பதான் நமக்கு வந்து நல்ல ஒரு கல்லூரியில சீட் கிடைக்கும். எல்லாமே ப்ரிஃபர் பண்ணுங்க. எல்லா பிரான்ச்சையும் ப்ரிஃபர் பண்ணுவாங்க சார். நல்ல கல்லூரியில எல்லா பிரான்ச்சும் ப்ரிஃபர் பண்ற தப்பு இல்லை. உதாரணத்துக்கு இப்போ சிவிலுக்கு நூத்தம்பது கட் ஆஃபுக்கு one sorry one forty cut ஆஃபுக்கு சிவிலுக்கு எஸ்சிக்கு கிருஷ்ணா காலேஜ் கோயம்புத்தூர்ல கிடைக்குமா? சிவில் கிடைக்கும். எவ்வளவு பேத்துக்கு இது தெரியும்? கிடைக்கும். ப்ரீவியஸ் இயர் கட் ஆஃப் பார்த்து நாங்க நாங்க கணிச்சிட்டோம் சார், கிடைக்கணும் எங்களுக்கும் தெரியும் அப்படிங்கிறீங்க. ப்ரீவியஸ் இயர் கட் ஆஃப் நம்பலாமா வேணாமாங்கிற ஒரு ஒரு பக்கம் இருந்தாலும் கிடைக்குமான்னு கேட்டால் ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடைக்கும். ஏன்னா எவனுமே எடுக்க மாட்டான்ட்டு இல்லை, அந்த கோர்ஸ்க்கு அவ்வளோதான் ப்ரிஃபரன்ஸ் இருக்கு. பட் நல்ல கல்லூரியில் எடுக்கிறது பெட்டர். அது யாருக்கும் தெரியறது இல்லை. நல்ல கல்லூரியில கோர் பிரான்ச்சஸ், சர்க்யூட் பிரான்ச்சஸ் இருக்கிறது பெட்டர். ஓகேவா? ஏன்னா பிளேஸ்மெண்ட்ஸ் இருக்குங்க, உங்களுக்கு லைஃப் இருக்குங்க, எக்ஸ்போஷர் இருக்கும், சென்டர் ஆஃப் எக்ஸலன்ஸ் நல்லா இருக்கும். அதுக்கு தான். ஸோ அதனால தயவு செய்து அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஒன் ஃபிஃப்டி கீழே இருக்கிறவங்க எஸ்சி, எஸ்சி, எஸ்டினா நீங்க எல்லா பிரான்ச்சுமே ட்ரை பண்ணலாம். உங்களுக்கு எந்த பிரான்ச் வேணாலும் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. இன்கேஸ் நீங்க ஒன் ஃபார்ட்டில இருந்து ஒன் தேர்ட்டி இருந்தீங்கன்னா நல்ல காலேஜ்லேயே உங்களுக்கு சிஎஸ்சி பிரான்ச்சஸ் கிடைக்கும். ஒன் தேர்ட்டி கீழ இருந்தீங்கன்னா சிஎஸ்சி பிரான்ச்சஸும் வைங்க, சர்க்யூட் பிரான்ச்சஸும் வைங்க, கோர் பிரான்ச்சஸும் வைங்க. ஓகேவா? சரி, அடுத்தது இப்போ என்ன என்ன கம்யூனிட்டிக்கு என்னெல்லாம் பிரான்ச்சஸ் வைக்கலாம் அப்படின்னு ஒரு அடிப்படையில சொல்லியாச்சு. எல்லா பிரான்ச்சுமே ப்ரிஃபர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியாச்சு. இப்போ எம்பிசி, பிசி, ஓசி, பிசிஎம்க்கு எவ்வளவு சாய்ஸஸ் வைக்கலாம் அப்படின்னா மினிமம் அறுபது, மேக்ஸிமம் எண்பது. இது நான் சொல்ற மாதிரி வைக்கணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு எண்பதுக்கு மேலே வைக்கலாம், நூறுக்கு மேலே வைக்கலாம், அது உங்க இஷ்டம். சரிங்களா? உங்க பக்கத்து வீட்டுக்கு பக்கத்து வீட்டுல தான் வந்து சாரி வீட்டு பக்கத்துல தான் காலேஜ் வேணும், எனக்கு பஸ்ஸுல ரொம்ப தூரமா இருக்கு, பஸ்ஸுக்கு ரெண்டு பஸ் ஏறி போகணும், ஒரு பஸ் ஏறி போனா நல்லா இருக்கும், அந்த மாதிரி காலேஜ் வேணும் நினைச்சீங்கன்னா ஏதோ ஒரு காலேஜில் தான் போய் படிக்கணும். ஸோ இந்த மாதிரி நீங்க வந்து சாய்ஸஸ் வச்சீங்கன்னா தான் எலாபரேட்டா வைக்கும் போது தான் நமக்கு கிடைக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி கீழே இருக்கிறவங்களுக்கு எம்பிசி, பிசி, ஓசி, பிசிஎம்க்கு. எஸ்சி, எஸ்சி, எஸ்டிக்கு மினிமம் ஃபிஃப்டி, மேக்ஸிமம் சிக்ஸ்டி. இதுக்கு மேல வைக்கக்கூடாதான்னு சார்னா இதுக்கு கீழே வைக்கலாம்னா அதை உங்க இஷ்டம், வச்சுக்கலாம். என் நம்பர் ஆஃப் சாய்ஸஸ், எவ்வளவு சாய்ஸஸ் வேணாலும் வச்சுக்கலாம். ஒரு கல்லூரியில எவ்வளவு பிரான்ச் வேணாலும் வச்சுக்கலாம். இது எத்தனை தடவை நான் சொல்றேன்னு தெரியல. Okay, how to make a choices. ஒரு ஒன் ஃபிஃப்டி கீழே இருக்கிற பையன் எப்படி சாய்ஸ் மேக் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது டாப் காலேஜ் லிஸ்ட்ல சிஎஸ்சி பிரான்ச்சஸ் ட்ரை பண்ணலாம். டாப் காலேஜ் லிஸ்ட்னா யாரு? உதாரணத்துக்கு Rajalakshmi, Chennai institute, K P R, Ishwar, P S G tech. இதுல எந்த சீட்டு வேக்கண்ட் இருக்குன்னு பாருங்க. வேக்கண்ட் இருந்தா உடனே அங்க ஃபர்ஸ்ட் சாய்ஸ் வைங்க. ஜிசிடி, குமரகுரு, கிருஷ்ணா, இதுல எதாவது சீட் இருந்தா ஃபர்ஸ்ட் சீட் வைங்க. உங்களுக்கு சிஎஸ்சி தான் வேணும்னா C S C, C S C, I T, I T, ஏடிஎஸ், ஏஎம்எல் அந்த மாதிரி சைபர் சைபர் செக்யூரிட்டி அந்த மாதிரி கம்ப்யூட்டர் பிரான்ச்சஸ் தான் ஒன் டூ த்ரீ ஃபோர்னு அப்படியே கிளிக் பண்ணிட்டே வாங்க. ஃபர்ஸ்ட் டாப் காலேஜ் லிஸ்ட்ல நீங்க சிஎஸ்சி வைக்க தப்பு இல்லை. அதே மாதிரி டாப் காலேஜ் லிஸ்ட்ல நீங்க வந்து ஆர் என்ன பிரான்ச் வேணாலும் எனி பிரான்ச்சஸ் வேணாலும் ப்ரிஃபரன்ஸ் கொடுங்கன்னா காலேஜ் தான் முக்கியத்துவம் கொடுக்கணும். அதுக்கு இல்ல சார் சிஎஸ்சி தான் வேணும் அப்படின்னா டாப் காலேஜ் லிஸ்ட்ல ஃபர்ஸ்ட் சிஎஸ்சி கொடுங்க. அதுக்கப்புறம் middle college, moderate college. Moderate காலேஜ்னா மொக்க காலேஜ் கிடையாது, நல்ல காலேஜ் தான். மாடரேட்னா உங்க கட் ஆஃப்க்கு ஏத்த மாதிரி ஒன் பிப்டிக்கு ஏத்த மாதிரி கிடைச்சிருக்கும் தெரியுங்களா? அது கிடைக்குமா கிடைக்காதுன்னு உங்களுக்கு தெரியும்ல. ஒரு ஆசிலேஷன்ல உங்க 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 ஒன் பிப்டினா போன வருஷம் ஒன் பிப்டி ஃபைவ் கிடைச்சிருக்கும், அதுக்கு சொல்றேன். அந்த மாதிரி இருந்ததுன்னா நீங்க அந்த மாதிரி கல்லூரியெல்லாம் நடுவில் வச்சுக்கோங்க. அது வந்து ட்ரிபிள் இசி மெயினா ட்ரை பண்ணுங்க, கம்ப்யூட்டர் சயின்ஸும் ட்ரை பண்ணுங்க. அதுல கம்ப்யூட்டர் சயின்ஸும் ட்ரை பண்ணுங்க, மெக்கானிக்கல் சிவில் இதுல ட்ரை பண்ணுங்க. ஒருவேளை நல்லா புரியுற மாதிரி சொல்றேன், டாப் காலேஜ் லிஸ்ட்ல மெக்கானிக்கல் சிவில்ல நிறைய சீட் இருந்ததுன்னா ப்ரிஃபர் பண்ணுங்கன்னு தான் நான் சொல்லுவேன். உங்களுக்கு கம்ப்யூட்டர் சயின்ஸ் இசி ட்ரிபிள் மேலதான் நாட்டம் ஜாஸ்தி அப்படின்னா நீங்க அதை மட்டும் வைங்க. அடுத்தது கீழே கீழே இருக்க காலேஜ்ல நீங்க சிவில் மெக்கானிக்கல், அதாவது கீழே இருக்க காலேஜா கீழே இருக்க காலேஜ்ல கன்ஃபார்மா கிடைக்கிற சீட்டுன்னு இருக்கும் தெரியுங்களா? ஓரளவுக்கு நல்ல காலேஜ், டாப் காலேஜ், ஓரளவுக்கு டாப்லயும் இருக்குது, டாப் சீட்லயும் இருக்கு அப்படின்னா அதுல மெக்கானிக்கல் சிவில் இருந்தாலும் எடுத்துருங்க. அப்ப ஃபர்ஸ்ட் சிஎஸ்சி வைங்க, அதுக்கப்புறம் மிடில் வந்து சர்க்யூட் பிரான்ச்சஸ் வைங்க, அதுக்கப்புறம் கோர் பிரான்ச்சஸ் வைங்கன்னு தான் என்னுடைய வாதம். இதான் நல்லா புரிஞ்சுக்கோங்க. டாப் காலேஜ் லிஸ்ட் தான், ஆனா அதுல ஃபர்ஸ்ட் சிஎஸ்சி எல்லாம் வைங்க, அதுக்கப்புறம் சர்க்யூட் பிரான்ச்சஸ் வைங்க, அதுக்கப்புறம் மெக்கானிக்கல் ஓரியன்டா வைங்க. இந்த மாதிரி வைக்கும்போது நமக்கு வந்து நல்ல காலேஜில் சீட் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. இது நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் அந்த கேசஸ். ஸோ இங்க பாருங்க, உதாரணம் நான் போட்டிருக்கேன். R M K computer science, R M D computer science, Chennai institute of, இது வந்து ஒரு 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 எக்ஸாம்பிளுக்கு ஆர்டர் வைஸ் நான் வச்சிருக்கேன். நான் வந்து ஃபர்ஸ்ட் சிஎஸ்சி மட்டும் விரும்பியிருக்கேன். நான் அதனால ஆர்எம்கேல ஃபர்ஸ்ட் வச்சிருக்கேன். எனக்கு ஆர்எம்கே ஏன் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறேன்னா, ஓகே எனக்கு ஆர்எம்கே மனசுக்கு பட்டிருக்கு, அதனால எனக்கு நல்ல காலேஜ்னு தெரியும். அதனால சில பேர் ராஜலட்சுமி முன்னாடி வைப்பாங்க, அது அவங்க அவங்க இஷ்டம். எல்லா காலேஜுமே நல்ல காலேஜ் தான். ஆர்ஐடி, ஈஸ்வர், கேபிஆர், பண்ணாரிமன் இந்த ஆர்டரை நான் வச்சிருக்கேன். எந்த ஆர்டர்ல வேணா வச்சுக்கலாம். டாப் இன்ஸ்டிடியூஷன்ல எனக்கு கிடைக்குமான்னு தெரியல. நான் ஒரு one forty five cut off வச்சிருக்கேன், இதுல கிடைக்குமான்னு தெரியாது. கம்ப்யூட்டர் சயின்ஸ்ல அங்க ஜீரோன்னு சீட்டு காமிச்சா சாய்ஸ் ஃபில்லிங் பண்ண முடியாது. இப்படி ஒரு சிம்பிள் காட்டும், பண்ண முடியாது. ஒருவேளை வேகன்சி இங்க இருந்தது அப்படின்னா உங்களால சாய்ஸ் பண்ண முடியும். சாய்ஸ் பண்ணீங்கன்னா one two three four five அப்படின்னு சாய்ஸ் பண்ணிட்டே இருக்கலாம். இந்த காலேஜ்லலாம் பண்ணுங்க. இந்த காலேஜ் மட்டும் இல்ல, நான் டாப் லிஸ்ட் ஆல்ரெடி தந்தாச்சு, tier one, tier two, tier த்ரீன்னு. டயர் ஒன்ல இருக்க எல்லா காலேஜஸுமே ட்ரை பண்ணுங்க. அதுல கிடைக்கல அப்படின்னா அடுத்த பிரான்ச் பாருங்க. அதுல அந்த பிரான்ச்சும் கிடைக்கும், பிரான்ச் வைஸ் பாருங்க. அடுத்தது மெக்கானிக்கல் ட்ரிபிள் பாருங்க, முக்கியமா இசி ட்ரிபிள் பாருங்க, அடுத்து மெக்கானிக்கல் சிவில் பாருங்க. என்ன பிரான்ச் இருக்குன்னு பாருங்க. டாப் காலேஜ் நீங்க டாப் காலேஜ்ல எது எல்லாத்தையும் விட்டுட்டு சிவில் மெக்கானிக்கல்லாம் அப்படியே குப்பை மாதிரி இருக்கும், அதையெல்லாம் விட்டுட்டு நீங்க பாட்டுக்கு ஒரு மொக்க காலேஜ்ல கம்ப்யூட்டர் சயின்ஸ் எடுத்துட்டு போறதுக்குனே எடுப்பீங்க, அதுதான் ஆக போகுது. ஸோ அந்த மாதிரி ப்ரிஃபரன்ஸ் கொடுத்துட்டு கீழே வந்து உங்களுடைய கட் ஆஃப் ஏற்ற மாதிரி காலேஜஸ்லாம் வைங்க. அதுக்கப்புறம் கன்ஃபார்மாக கிடைக்கிறவங்க காலேஜஸ் வைங்க. இப்படி வச்சீங்கன்னா தான் ஒரு செவன்ட்டி எயிட்டி சாய்ஸஸ் அதிகமாகவே வரும். நீங்க வேணா ட்ரை பண்ணி பாருங்க, வீட்டில் ஹோம் ஒர்க் பண்ணி பாருங்க, வீட்டில் வந்து ஒரு பேப்பர் எடுத்து எழுதி பாருங்க. இது ஒரு மேக்ஸ் மாதிரி தான். நீங்க மேக்ஸ் எப்படி படிச்சீங்களோ அந்த சாய்ஸ் ஃபில்லிங்கிற ஒரு தவம் மாதிரி. நீங்க பாட்டுக்கு சாய்ஸ் ஃபில்லிங் போய் அன்னைக்கு உட்காந்து நீங்க ப்ரொஃபஷா உட்காந்து அமுத்திட்டு இருந்தீங்கன்னா ஒண்ணுமே புரியாது. சாய்ஸ் ஃபில்லிங்னா அந்த ஆர்டரை வந்து எழுதி வைங்க. எந்த இடத்துல நீங்க இருக்கணும், எந்த இடத்துல உங்களுக்கு அந்த காலேஜ் வேணும், எந்த இடத்துல எந்த பிரான்ச் வேணும்னு எழுதி வைங்க. அப்பதான் நடக்கும். முக்கியமா இந்த ஒன் ஃபிஃப்டி கிலோ இருக்கிறவங்க இந்த விஷயத்த பண்ணுங்க, இல்லைன்னா கிடைக்கிறது கஷ்டம். ஓகேவா? ஸோ தயவு செய்து இந்த விஷயத்த பண்ணீங்கன்னா நல்ல காலேஜில் எவ்வளோ கட் ஆஃபாக இருந்தாலும் நம்ம பிடிச்சிடலாம். கொஞ்சம் டுட்டோரியல் உங்களுக்கு தேவை, நிறைய விஷயங்கள் நான் சொல்றேன். அதனால தொடர்ந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. அண்ட் சாய்ஸ் ஃபில்லிங் புக்கிங்க்கு நீங்கள் பார்த்த நம்பருக்கு கூப்பிடுங்க, எடுக்கலைன்னா வாட்ஸ்அப் பண்ணுங்க. Thank you. Share பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்க.